காந்தியும் காட்னி ரயில் நிலையம் வழியாக பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த தகவலை அறிந்த ஹரிலால் தன்னுடைய பெற்றோரை ஒரு பார்வையாவது காண வேண்டும் என்ற ஆவலுடன் ரயில் நிலையத்திற்கு விரைந்தார். ஹரிலால் கட்னி நிலையத்தை அடைந்தார். அங்கு எல்லோரும் மகாத்மா காந்தியை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கஸ்தூரிபா மாதா கி ஜெய் என்று கூச்சலிட்ட ஒரே நபர் ஹரிலால் தான் என்று பிரமோத் கபூர் எழுதியுள்ளார். தன்னுடைய பெயரை கேட்ட கஸ்தூரிபா குரல் வந்த திசையை பார்த்ததும் தன் மகன் ஹரிலாலை பார்த்து திகைத்து போனார். ஹரிலால் தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து, பா, நான் இதை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். இதை கேட்ட காந்தி, எனக்கும் ஏதாவது கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். இல்லை, இது பாவுக்கானது என்று ஹரிலால் பதிலளித்தார். ரயில் புறப்பட்டதும், பா, நீங்கள் இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிடுவீர்கள் என்று தன்னுடைய மகன் சொல்வதை கஸ்தூரிபா கேட்டார். 1944ஆம் ஆண்டு வாக்கில் கஸ்தூரிபாவின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. அவர் தனது மூத்த மகனை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவர் இறப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்பு ஹரிலால் புனேவில் உள்ள ஆகா கான் அரண்மனையில் அவரை சந்தித்தார். கஸ்தூரிபா இறப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்பு ஹரிலால் மீண்டும் அவரை சந்தித்தார். ஆனால் ஹரிலால் அந்த நேரத்தில் குடிபோதையில் இருந்தார். கஸ்தூரிபா அவரது நிலையை கண்டு மிகவும் வருத்தப்பட்டார். பின்னர் கஸ்தூரிபா இறந்தபோது ஹரிலால் உடனிருந்தார். ஜனவரி 31, 1948 அன்று Nathuram Godse மகாத்மா காந்தியை கொன்றார். இந்து மரபின்படி மூத்த மகன்தான் இறுதி சடங்கை செய்ய வேண்டும். ஆனால் ஹரிலால் இல்லாத காரணத்தால் காந்தியின் இரண்டாவது மகன் ராம்தாஸ் இறுதி சடங்குகளை செய்தார். காந்தி இறந்த 4 நாட்களுக்கு பிறகு ஹரிலால் தனது சகோதரர் தேவதாஸ் காந்தியின் வீட்டுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சிலர் இதை எதிர்க்கின்றனர். காந்தி படுகொலை செய்யப்பட்ட செய்தி இந்தியா முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. ஹரிலாலுக்கு இது தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்று அவர்கள் வாதிடுகின்றனர். காந்தி குடும்ப உறுப்பினர்கள் ஹரிலால் மீது கோபமாக இருந்தாலும் தொடர்ந்து அவருடன் தொடர்பில் இருந்தனர். அப்படியென்றால் காந்தியின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாரா, அல்லது அவர் தன்னுடைய தந்தை மீது உள்ள கோபத்தில் இறுதி சடங்கில் கலந்து கொள்ளவில்லையா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் இது இரண்டுமே அதற்கான காரணமாக தெரியவில்லை. மகாத்மா காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய ராபர்ட் பெயின் தனது புத்தகம் The Life and Death of Mahatma காந்தியில் காந்தியின் இறுதி சடங்கில் கலந்து கொண்ட மகன்களில் அவருடைய மூத்த மகன் ஹரிலாலும் ஒருவர். காசநோயால் பாதிக்கப்பட்டு மெலிந்த ஹரிலால் அன்று இணைந்திருந்த கூட்டத்தில் ஒருவராக இருந்தார். அங்கு யாரும் அவரை அடையாளம் காணவில்லை. அவர் அன்று நைட்டு தனது தம்பி தேவதாஸ் காந்தியின் வீட்டில் தங்கியிருந்தார் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. காந்தி இறந்த 5 மாதங்களுக்குள் ஜூன் 18, 1948 அன்று ஹரிலால் காந்தியும் பம்பாயில் மரணமடைந்தார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.